சிவராசன் தனு தெரியும்ல உங்களுக்கு? ராஜீவ்காந்தி படுகொலையில் வந்து அவங்கள போலீஸ்கார போலீஸ் தேடினுச்சு. சிவராசன் தனுவும் வந்து தனு தான் ராஜீவ்காந்திக்கு வந்து குண்டு வெடிக்க வச்ச ஒரு நபர். இது குறித்து புத்தகத்தை ரவிச்சந்திரன் எழுதுறார். இந்த புத்தகத்தை தொகுக்கிற வேலையை இந்த ஏகலைவன் செய்கிறார். அதுலேயும் மூணு லட்ச ரூபா ஆட்டையை போடுறார். ஐம்பதாயிரம், அது சின்ன புத்தகம் தான், ஐம்பதாயிரம் செலவுக்கு. அதில் மூணு லட்சம் ஆட்டையை போட்டு இப்போ ரவிச்சந்திரனுக்கும் அவருக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது. இந்த யோகியவான் தான் இந்த ஏகலைவன். இவர் தான் வந்து மூர்த்திக்காக ஐயோ தகுமா என்று நீலிக்கண்ணி வெடிக்கிற நபர். இப்போ இப்படிப்பட்டவர்கள் ஒன்று சேர்ந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகளை வீழ்த்தி விட வேண்டும். சம்பந்தமே இல்லாமல் ஒரு த ஒரு ஒரு வந்து லேண்ட் கிராப்பிங்கில் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனைக்காக நடந்த பிரச்சனையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழரோடும் தொடர்புபடுத்தி இது இது கட்சிக்கு எதிராகவும் தலைவர் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழருக்கு த எதிராகவும் திசை திருப்ப வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இவங்க செயல்படுறாங்க. இது எல்லாமே ஆர்எஸ்எஸோட அஜெண்டா. இதற்கு முழுக்க முழுக்க உடன் இருப்பது நாம் தமிழர் கட்சி, முழுக்க முழுக்க உடன் இருப்பது சீமான். முழுக்க இப்போ வந்து இந்த மூர்த்திக்கு அப்பேர் ஆகிறதே வி அந்த நாம் தமிழருடைய வக்கீல்கள் தான்.